நூற்றாண்டுகளா நின்னுட்டு இருந்த ஒரு மரம் எவ்வளவு தாக்கத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும்னு தெரியாத. வணக்கம் மக்களே. இன்னைக்கு காலையில ஒரு புயல்ல மாத்திரை நடு ரோட்டுல விழுந்த பழமையான புளியமரம் பெரிய பரபரப்பையை ஏற்படுத்திடுச்சு. இது சும்மா ஒரு மரம் இல்ல நண்பர்களே. நூற்றாண்டுகளா அசையாம நின்னு பல தலைமுறைகளை பாச்சுட்டு இருந்த மரம். அந்த மரம் ரோட்டு குறுக்கே விழுந்து கிடக்க கண்ணை அகல விரிச்சுட்டு ஊர் மக்கள் சூடிட்டாங்க. நல்ல வேளையா யாருக்கும் எந்த காயமும் இல்ல. இப்போ அந்த மரத்தை அப்புறப்படுத்த நம்ம சமூக தொண்டர்கள் கடுமையா உழைச்சிட்டு இருக்காங்க. சீக்கிரமே வண்டி போக்குவரத்து சகஜமாகிடும். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மரம் நம்ம பாரம்பரியத்தின் ஒரு துண்டு. இப்படிப்பட்ட பொக்கிஷங்களை பாதுகாக்கிறது நம்ம கடமை. இனிமேல் இது மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும். நம்ம இயற்கை நினைவு சின்னங்களை அன்போட பாதுகாப்போம் மக்களே.